Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை ஒரு அழகான அதாவது கோயில் வீடியோல சந்திக்கிறது மிக மகிழ்ச்சி. இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு எங்க வந்திருக்கோம்டா,
இன்றைக்கு வந்து நாங்க வந்து ரொம்ப பழமையான ஒரு ஆலயத்தான் வந்திருக்கோம். அதாவது 150 வருடங்கள் பழமையான ஒரு துர்க்கை அம்மன் ஆலயத்தான் வந்திருக்கிறோம்.
அதாவது தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலயத்தை வந்திருக்கிறோம். இன்றைக்கு தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதுக்கும் நிறைய காவடிகள், நிறைய இந்த ரோட்டால ஏண்டா இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது எல்லாருமே போகக்கூடிய ஒரு மெயினான ரோட் உண்டு. அப்ப இதால அவ்வளவு டிராபிக், அவ்வளவு இது கிரௌடா இருக்குது. உள்ளுக்குள்ள
நாங்களும் வெயில்ல நின்றுட்டு இருக்கோம். ஏன்னா இன்றைக்கு வந்து 9:30க்கு வந்து சுவாமி எடுத்து வைக்கிறாங்க. இப்ப கிட்டத்தட்ட 9 மணி ஆகுது. இப்ப நாங்க உள்ள போயிட்டு என்ன மாதிரி பூஜைகள் நடைபெறுது, கோயிலுக்கு எங்களுக்கு காட்ட இல்லாதுன்னு. அப்ப எல்லாம் நாங்க வெளியே என்ன மாதிரி ஆட்கள் எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க, என்ன மாதிரி பூஜை நடைபெறுது, சுவாமியோட அலங்காரம் எப்படி இருக்கு, அவங்களை எப்படி தேர்க்கு ஏற்றி வைக்க போறாங்க, கதை கேளுமெண்டா அதையும் நாங்க கழிச்சு கட்டாயம் எடுப்போம்.
ஆக்களோட கதைக்கு 7 மணி கட்டாயம் கதை
நான் உள்ள போயிட்டு காட்டுறேன்னா கொஞ்சம் வெயிலா இருக்குதுன்னு
கண்ணே தெரியுது எனக்கு, குட்டியா கிடக்கு போல ஓ
குட்டியா கிடக்குது. ஆமா, குட்டியா பார்த்தா குட்டியா இருக்கு. சரி நாங்க போவோம்.
சரியான வெயிலா கிடக்கு. அதுக்குதான் எல்லா இடமும் தண்ணி பந்தல் போடுறாங்க போல கிடக்குது.
பாத்துட்டியா? இப்ப உனக்கு அடுத்து தண்ணி தாகம் வந்துருவேன்.
ஓ இங்கேயும் போடுவோம் போ.
சரி வாங்க, போனதுக்கு அதையாவது குடிச்சிட்டு வருவோம்.
உண்மைதான், தாகமா இருக்கிற ஆக்களுக்கு எல்லாரும் நேரம் வேணுமானாலும் வந்து குடிக்கலாம்.
சரி போய் குடிச்சிட்டு வாங்க.
ஏதோ தாங்களுக்கு தேவை என்ன மாதிரி.
எனக்கும் வாங்கிட்டு வாங்க வைஷோ.
இந்த எனக்கு இந்த கலர்ல
வைஷ்ணவி நீ இருக்கிறது தான் வைஷ்ணவி எனக்கு ஹாப்பி. ஏன்னு சொல்லு, எங்க போனாலும் அந்த அவல் வேண்டிட்டு வர்றது, பொங்கல் வேண்டிட்டு வர்றது.
பரவாயில்ல, நான் கொடுத்து சாப்பிடணும் அம்மா சொல்லி இருக்கிறேன். அப்ப நான் எதுனாலும் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பேன். விதவிதமான காவடி வருதுனே. சன்னதி எங்கதான் இருந்தாலும் சன்னதி கோயில்ல பெருமை இவ்வளோ காவடி.
என்ன
குடிச்சா நாங்க போவோம், உள்ள போய் தேரை பார்ப்போம். குடிச்சு கொண்டு இன்றைக்கு இருந்தா இன்றைக்கு ஃபுல்லா இதுலயே தான் நிப்போம் நாங்க.
தான் குடிச்சிட்டானே என்ன அவசரப்படுத்துறா?
நான் மட்டும் இல்லை, துபி இருந்தான். நிறைய கடைகளும் இருக்குது.
ம்
உள்ள எல்லாமே பார்த்துட்டு அதுக்கு பிறகு இங்க வந்து எல்லாமே சுத்தி பார்த்துட்டு இந்த கரைஞ்சி வாங்கி சாப்பிடுவோம்.
ம்
என்ன? வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பேர் என்ன?
மாலா.
மாலை. சரி, நீங்க இந்த இடம் தானே இல்ல வெளி இடத்துல இருந்து வாரீங்களா?
இந்த இடம்
தெல்லிப்பழை தான். எவ்வளவு காலமா நீங்க இந்த கோயிலுக்கு வாரீங்க?
நாங்களோ நான் பிறந்து எனக்கு வயது தெரிஞ்ச காலம் தொடக்கம் வந்து கொண்டு இருக்கிறேன்.
சின்னல இருந்தே இப்ப வாரீங்க.
ஓ ஓ ஓ
உங்களோட கோயிலுன்னு சொல்ல நான் அப்ப என்ன? சரி, இப்ப நிறைய கோயிலுக்கு நீங்க போயிருப்பீங்க. உங்களோட தெல்லிப்பழை கோயில் மகிமை எங்களுக்கு சொல்றீங்களா? உங்களுக்கு நடந்த மகிமைகள்.
மகிமையாண்டா அற்புதமோ அது எத்தனையோ இதுகள் எல்லாம் நடந்திருக்குது. முந்தியெல்லாம் நாங்க சின்ன கஷ்டம் அப்படி இப்படி பிறகு வந்து வந்து இரண்டு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
சரி, இந்த முறை தேர் திருவிழாக்கு எவ்வளவு பேர் வந்திருக்கணும்? போன முறையை விட கூட வந்திருக்கணுமா இல்ல இந்த முறை குறைவு?
ஆனா இன்னும் குறைவு.
என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்கள்?
என்னன்னு தெரியல, நான் குறைவு.
வளமையோட குறைவு. சரி, ஓகே. இப்ப எப்பயாச்சும் இந்த கோயில் தேருக்கு மழை ஏதாவது பெய்திருக்குதா?
மழை இல்லை.
ஒரு தடங்களுமே வேற இல்லை இந்த கோயில் இதுக்குன்னு.
இல்ல இல்ல இல்ல.
அம்மாண்ட ஆசீர்வாதத்தோட நல்லபடியா நடக்கிறது. இந்த கோயிலுக்கு வந்து எல்லாரையும் சந்திச்சுக்கிறீங்களா? இப்ப இன்னைக்கு எதிர்பாராத விதமா உங்க சொந்தக்காரரையும் பாத்துனீங்களா இன்னைக்கு?
எல்லாருமே நிக்கிறான், சொந்தக்காரங்க எல்லாமே நிக்கிறான்.
சரி, யார் யாரோட வந்தீங்க நீங்க?
நான் தனியா தான் வந்தேன். நான் இவே ரெண்டு பேரும் மகளவே, இவே பிறகு இப்ப வந்தவே.
ம்.
நான் முதல் வேலைக்கு பிடிக்கவே வந்துட்டேன்.
இப்படியே வந்துட்டீங்க. இப்ப நேற்று வளமையா வாரீங்களா? அந்த திருவிழா தொடங்கி முழு நாளும் வந்தீங்களா இல்ல தேருக்கு தான் வந்தீங்களா?
முழு நாளும் இல்லை, கொடியேற்றம் அந்த முக்கியமான திருவிழாக்கள் எல்லாத்துக்கும் வந்தேன்.
நாங்க வராமையா கோயில் நடக்க போகுது.
அதுதானே.
சரி, ஓகே. எங்களை சந்திச்சது உண்மையா மகிழ்ச்சியா இருக்குது. நன்றி, நீங்க எங்களுக்கு இவ்வளவு நேரம் டைம் ஒதுக்கி கதைச்சதுக்கு.
சரி,
சரிதானே? அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நீங்க வயசுலயும் மூத்தீங்க, அனுபவத்திலயும் மூத்தீங்களா இருப்பீங்க, சரிதானே? சரி, நீங்க இந்த ஊர் தானா? சரி, இப்ப நிறைய பேருக்கு இப்ப வாராக்களுக்கு இது இந்த கோயில் இந்த வரலாறுகள் எல்லாமே அரிதாகி கொண்டு போயிட்டு இருக்குது, கொஞ்சம் அளவுக்கு தான் தெரியும். இப்ப நீங்க இவ்வளவு காலமா இருக்கிறீங்க, உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த ஆலயத்தினுடைய வரலாறு கொஞ்சம் சொல்றீங்களா எங்களுக்கு? இப்படித்தான் தோன்றினது, இப்படி இருந்தது அப்படின்னு இல்ல.
அது பெருசாக தெரியாது இல்லை. அது எங்களுடைய அம்மாட்ட தகப்பன் செய்தது அந்த கோயில். எல்லாம் இப்போ சின்ன கோயில் எல்லாம் அப்போ ஓலைகளால் மேய்ஞ்ச கோயில் தான்.
ம்
அப்போ பிள்ளையார் அதுகளெல்லாம் முந்தி ஸ்டார்டில் மதில்களெல்லாம் கட்டி இருந்தது. இந்த பிள்ளை அப்போ இருந்த சுவாமிகள் வந்து இதுக்கு பிறகுதான் இப்போ அந்தந்த இடங்கள்ல எல்லா சுவாமிகளும் நிற்கி இருக்குது.
ம்
அப்போ அவையள் அப்போ எங்களுடைய பரம்பரை நெடுக துப்பியம்மனோடு தான் எங்களுடைய ஆதரவு. அவ தான் நாங்கள் கும்பிட்ட வழியும். எங்களுடைய அம்மாவை போலேயும் வருவாள். ஒரு கந்தையாவரு போயிட்டா அம்மா. அவள் போய் வந்துட்டாண்டோடு நாங்கள் இருந்து பார்த்துருந்தாங்க. அவள் உங்களோட வீட்டடியால் அங்கே இஞ்சால வாடுறான். வேற நான் அக்காவுக்கு சொன்னேன், இப்படி அம்மா வந்துட்டாக்கா பாலை கலந்து வந்தார். அப்போ பாலை கலந்து கொண்டு வந்து கூப்பிட்டால் அவ காணை. அவ உடுத்து கொண்ட அவ போட்டு கொண்ட போன உடுப்புகளோடு தான் அவ வந்தாள். அப்போ நாங்கள் இதெல்லாம் காணையில் இது ஒரு கொஞ்ச நேரத்தாலே அம்மா வாரா கோயிலால. வேற எங்கே போன நீங்கள் என்று கேட்க, நான் இப்போதான் பிள்ளை கோயிலால வாரேன். அப்போ இதால் இப்போ போனவ வேண்டிய அம்மா அங்களை போகிறான் சீரை கட்டியெல்லாம் கொடுத்தேன். அப்போ ஆவது அம்மாள் வந்துட்டு போகிறான், நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, உங்களை பார்த்துட்டு போகணும் போயிருக்கிறாங்க. அப்படி அம்மாவை போல வருவா. உங்களை ஒவ்வொருத்தரை பற்றியும் அவள் வருவா. அப்படி எங்கள்கிட்ட நடுக நாங்கள் சின்ன வயசுல இருந்து அவ அப்போ மண்ணிலம் தானே. அப்போ நாங்கள் சாணி அள்ளி எல்லாம் மெழுகி எல்லாம் செய்து கொண்டு தான் பள்ளிக்கூடம் போகிறது.
ம்
அப்படி அவ பற்றி சொல்ல போனால் சொல்லலாம் நடுக நாங்கள் கன நேரம் கதைக்க மாட்டேன்னு இல்லை, களைக்குது. அதான் கோயிலுக்கே போயில்லை. இதில் இருந்து கொண்டு
ஆனா அம்மா உங்களை ஒரு நாள் கைவிட மாட்டாங்க.
அவங்களோட தான் இருப்பா. அவங்களை போலே எல்லாத்துக்கும் நாங்கள் ஒருக்கா எங்களுடைய அம்மா அப்போ தெரியாத நாங்கள் கொஞ்சம் அப்போ கஷ்டங்கள் தானே. அப்போ இருக்கேங்க அவ கோயில் எல்லாம் கூட்டி கீட்டி கழுவி மெழுகி போட்டு இப்போ வந்திருக்கிறா. பிள்ளையார் பள்ளிக்கூடத்தால் வர போகுகள் சமைக்கிறதுக்கு அரிசி இல்லை. அப்போ இப்போ பார்த்தா இன்றைக்கு என்ன செய்கிறது பிள்ளைகளுக்கு வந்து 59 சதம் காசு வேணும். அப்போ அந்த காசுண்டா ஒரு ஒரு கூப்பன் சாமான் வேண்டலாம், அரிசி வாங்கலாம்.
அந்த காலத்துல.
அப்போ இப்போ என்ன எல்லாம் கூட்டி கிட்டியெல்லாம் செய்து போட்டு வீட்டை வரைக்கல அந்த அம்மாளின் வாசல்ல 59 சதம் தான் அந்த கூப்பனுக்கு சாமான் பண்ணுற காசு. அந்த 59 சதம் அதில் எடுக்கிறேன். அந்த எடுத்து அம்மாளுக்கு சொன்னேன், எனக்கு பிள்ளைகளுக்கு இன்றைக்கு சமைக்க அரிசி இல்லை, நான் சமைக்க வேணும், நான் உனக்கு தெரியல அந்த காசை நான் கொண்டு போகிறேன்.
அவதான் அப்படி செய்தவ. பல மாதிரியும் எங்கள்கிட்ட அவ வந்து வந்து போகிறவ. இது அது எல்லாம் இந்த ஆங்கில அம்மாளுக்கிட்ட தான் இருக்கிறது.
பக்கத்துல எப்ப வந்தாலும் பார்க்கலாம் என்ன.
மதிலுக்கு அங்கால இருக்கு.
சரியம்மா, உண்மையா உங்களை சந்திச்சது எங்களுக்கு உண்மையா சந்தோஷமா இருக்கேன்டா. இவ்வளவு அனுபவங்களோட இவ்வளவு வயசு கூடி நீங்கள் இந்த கோயிலோட சம்பந்தப்பட்டு. வணக்கம். சரி, உங்களோட பேர் என்ன?
ஜானுசா.
ஜானுசா. நல்ல வடி வேலை எல்லாம் வெளிக்கிட்டு வழியா வந்து நிக்கிற கோயிலுக்கு. கோயில் எல்லாம் வழியா பார்த்தாச்சா? சுத்தி எல்லாம் தேரெல்லாம் வழியா பாத்துனீங்களா? சரி, ஓகே. இப்ப நீங்க நிறைய காலமா வந்திருக்கிறீங்களா கோயிலுக்கு? எத்தனை வயசுல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் சின்ன வயசுல இருந்தே வந்திருக்கேன்.
சின்னல இருந்து. இப்ப என் சின்ன ஆள் தானே. இப்ப எங்களுக்கு இந்த கோயில்ல ஏதாவது ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா? அதாவது தேவாரம் ஏதாவது ஒன்று பாடி காட்டுறீங்களா?
திருச்சிற்றம்பலம் சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதலை கற்றுணை கூட்டிய கடலில் பாய்ச்சினன் நமச்சிவாய.
நச்சினையாவது நமச்சிவாயவே.
நற்றுணையாவது நம.
சரி, அச்சா அப்ப இல்ல. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். இந்த பேர் விது சார்.
சரி, ஓகே. இப்ப இவ்வளவு பேர் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம், அதுவும் தேர் பாக்குறதுக்காக வந்திருக்கேன்.
ஓ
நீங்க தேரெல்லாம் பாத்துட்டீங்களா? என்ன மாதிரி?
ஓ நான் எல்லாம் தேரெல்லாம் பார்த்துட்டோம். என்ன விஷயம்னா, எங்களுடைய அப்பா தான் இந்த கோயிலில் வந்து ஆஸ்தான ஸ்தபதியாக இருக்கிறார். திருமஞ்சத்தில் இருந்து கைலாசவானம் சப்பரம் எல்லாம் எங்களோட அப்பா படைப்பு தான். அப்போ நாங்கள் ஒவ்வொரு முறை திருவிழாக்கு வேற ஒன்று எங்களோட பொறுப்பு தான். இந்த தேரை திருப்புற சரக்கு கட்டை போடுறதுல இருந்து தேருக்கு வடம் போடுறதுல இருந்து நிறைய பணிகளை நாங்கள் செய்தோம். அதெல்லாம் ஓ
அது ஒரு சும்மா விஷயம் இல்லையே, ஒரு கொஞ்சம் பிசுகாம கூட பாக்கணுமே நான் அப்படி.
ஓ அதான் இப்போ நாங்கள் இப்படியான கோயிலெல்லாம் கூட சென்னம் பெற நேரத்தில் நாங்கள் தேரை கண்ட்ரோலை வச்சிருக்கோம். அப்போ நாங்கள் ஒரு 6-7 பேருக்கிட்ட நிற்கிறது. அப்போ எங்கள் அப்பா தேரில் இருந்தவர் பார்த்துருப்பீங்க பாலஜமரண்டு. நாங்கள் அதான் ஒரு ஒவ்வொரு சில்லுக்கும் அவதானமாக இருக்கணும். ஒவ்வொரு மூலையில திருப்புறது நிப்பாட்டுறதுலேருந்து
ஓகே ஓகே.
நான் உங்களோட யூடியூப் எல்லாம் பார்க்கணும். நீங்கள் நல்லா செய்கிறீங்க, உங்கள் ஃபேன்ஸ் சார்.
ஓகே, நன்றி அண்ணா. இப்ப இந்த தேரை நீங்களும் அப்பாக்கெல்லாம் உதவி எல்லாம் செய்தீங்களா செய்யறதுக்கு? இந்த மாதிரி?
ஓ உதவிகள் செய்கிறதா. நான் எங்கட ஒர்க் ஷாப் வந்து இதில் கேகேஎஸ் ரோட்டில் செல்லம்மாள் வெட்டிங் ஹால் இருக்குது, அதுக்கு நேரம் முன்னுக்கு இருக்குது எதிர.
ஆமா.
அங்கே தான் நாங்கள் வச்சு எங்கட அப்பா கிட்டத்தட்ட 100 தேர் செய்தவர்.
ஓ,
கடைசியில் குறும்பசிட்டி அம்மன் கோயில் தேர் செய்தவர் 100வது தேர்.
பெரிய விஷயமே, ஒரு தேரே செய்ய இவ்வளவு பேசுவாங்க என்ன.
ஓ ஓ
ஆனா இப்ப நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆட்கள் எல்லாமே பார்த்து பார்த்து செய்யணும் என்ன.
ஓ பார்த்து பார்த்து
உண்மையா நல்லா இருக்குது அண்ணா. தேரும் பார்க்க அவ்வளவு அழகா இருக்குது அம்மனோட பாக்குறதுக்கு.
நன்றி.
இப்ப நீங்களும் தேர் செய்யற நீங்களா?
நான் இப்போ பகுதி நேரமாக போட இந்த பழைப்படுறேன். நான் ஒரு அக்கௌண்ட் நான் வேலை செய்கிறேன் கம்பெனியில். அதே நேரம் பார்ட் டைம் போட எங்களோட அண்ணா தம்பியாகலாம் மெயினாக செய்கிறவர்.
அதான் எங்கட தொழிலை விடக்கூடாது இல்ல.
அண்ணா பேர் சஜீவன், தம்பி பேர் வேணு. என்னென்ன செய்வேன் நம்ம பேர்.
இப்ப உங்களோட தேர் எந்தெந்த கோயில்கள் இருக்குது உங்களுக்கு தெரிஞ்ச மட்டுக்கு? நீங்க தெல்லிப்பழை துர்க்கையம்மன் கோயில்.
தெல்லிப்பழை துர்க்கையம்மன் மாதிரி மட்டக்களப்புல மாமாங்க பிள்ளையார் கோயில் இலங்கையிலேயே கிட்டத்தட்ட உயரமான சித்திரை தேரண்டா எங்களோட இங்கே நாங்கள் இங்கேருந்து பகுதி பகுதியாக செய்தால் கொண்டு கிட்டத்தட்ட 39 அடி உயரமான தேர்.
ஆமா, அது இங்கே இருந்தா செய்து கொடுத்த நீங்க?
எங்களை அப்போ நிறைய தேர் 100 தேரை கிட்ட செய்துட்டார். இல்லை இலங்கையில மட்டும் இல்லை, ஆஸ்திரேலியாவுக்கு எல்லாம் 2 தேர் அனுப்பியிருக்காரு. இப்போ அடுத்த ஒரு தேர் ஒன்று லண்டனுக்கு போகுது.
அப்பா அப்பான்னு சொல்றீங்க, அப்பாவோட பேர் சொல்லவே இல்லையே.
அவர் பேர் செல்லையா பாலச்சந்திரன்.
அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓ, செல்லையா பாலச்சந்திரன் என்ன தெரிஞ்சிருக்கு. எங்களோட சிற்பாலயத்துக்கு பேர் வந்து ஸ்ரீகாளிகா சிற்பாலயம்.
அம்மனோட பேரா வச்சிருக்கிறீங்க.
ஓ, அப்பா எங்களோட குலதெய்வத்தின் பேர்.
உண்மையா உங்களோட தொழில் என்ன இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே ஓங்கி ஓங்கி நிறைய கோயில்களுக்கு உங்களோட தேர் போகணும்.
நன்றி. இப்படியான துறைகள் கலைகள் வந்து இப்போ கொஞ்சம் மருவி கொண்டு வேறு தெரியாது.
உண்மைதான் உண்மைதான்,
நீங்களாம் இதில் வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் டிவியில்.
கட்டாயம். இனி வேறங்க எல்லா நாட்டுல இருந்தும் உங்களுக்கு ஓனர்கள் இன்னும் இன்னும் வரும். இப்ப நாங்க செய்யற தொழில் இந்த நேர்த்தியை பொறுத்து தானே என்ன என்ன?
ஓ, நீங்கள் எங்களோட சிற்பாலயத்துக்கு ஒருக்கா வரணும் கட்டாயம்.
ஓ, கட்டாயம் வருவோம். சரி அண்ணா, நன்றி என்ன, நன்றி.
நன்றி அண்ணா, thank you.
நீங்க தான் அண்ணாவோட தம்பியா? சரி, ஓகே. நீங்க எவ்வளவு காலமா செய்யறீங்க?
நான் ஒரு 4 வருஷம்.
4 வருஷமா. இப்ப ஒரு தொழில் செய்யறதுன்னா அதுக்கு நிறைய நாள் எடுக்கும் பழகுறதுக்கு. உங்களுக்கு எவ்வளவு காலம் எடுத்தது?
எனக்கு ஒரு 2 வருடம் சென்றது.
எடுத்தது
சிற்பம் எல்லாம் கொத்துவாங்க.
சிற்பம் சிற்பம்.
எல்லாம் செய்வீங்களா? அது அந்த அதால அந்த மெல்ல மெல்லமோ இல்ல செய்யணும், ஏதாவது கொஞ்சம் போல இதாண்டாலும் திரும்பத்திலும் செய்யணும் அப்படியா? வேற இதுல? சரி, இப்ப உங்களுக்கு பழக்கும் போது அப்பா எல்லாம் பேசுறது இல்ல அப்படி ஒண்ணு செய்யற இல்லையா? பேசுறதா? நீங்க இது முழு நேரமா நீங்க இதை செய்துட்டு இருக்கிறீங்களா என்ன?
ஓ,
நீங்க என்ன
நான் பகுதி நேரம் செய்வேன்.
மற்ற நேரம் என்ன செய்யற நீங்க?
சும்மா நான் படிக்கிறேன் யூனிவர்சிட்டியில். ஓ,
ஏன் உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்து இது செய்யணும் நான்
இதுவே அண்ணாக்களையும் பார்த்து அப்படி அவையோட சேர்ந்து சும்மா முக்கியமான நேரங்களில் வந்து நிற்கிறது. மற்றது தேர் கட்ட போடுறேன்டா வந்து நிற்பேன்.
வந்து நிப்பீங்க, உதவியா நிப்பீங்க.
ஓ, உதவியாக நிற்பேன்.
சரி, ஓகே. இப்ப எல்லாருக்குமே ஒரு லட்சியம் இருக்கு, நான் இப்படி செய்யணும் இப்படி வரணும் அப்படின்னு. உங்களுக்கு ஏதாவது லட்சியம் இருக்கா? எங்கட தேர் இங்க போகணும் அப்படின்னு இருக்கா ஏதாவது?
அப்படி இல்லை. சிற்பம் அடுத்த கண்டத்துக்கு கொண்டு
சிற்பாலயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு
கொண்டு போகணும். இப்ப யாரன் வந்தா அவங்க இதுக்கு பழகணும் அப்படின்னு வந்தா அவங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்களா? என்ன மாதிரி தாராளமா சொல்லி கொடுப்பீங்க. சரி, நான் முதல் சொன்ன மாதிரி தானே, உங்களோட தொழில் இப்ப மட்டுமில்ல உயர்ந்து வந்து மேல மேல போகணும். சரிதானே? வாழ்த்துக்கள் எங்கிட்ட. நன்றி அண்ணா. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். திருவுயா.
சரி, நீங்க எங்க இருந்து வாரீங்க?
இந்த ஊர் தான்.
தெல்லிப்பழை தானே. நாங்க சந்திச்ச எல்லாருமே பக்கத்துல பக்கத்துல தெல்லிப்பழை பக்கத்துல இருக்கிறாங்க எல்லாருமே, சுத்தி சுத்தி ஆக்கள் எல்லாம்.
ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு வருவாங்களா தொடர்ந்து?
அது
ஆம்.
ஒரு நாள் கோயிலுக்கு வருவீங்களா இல்ல நேரம் கிடைக்கும் போது வேலைக்கு போகக்குள்ள வந்துட்டு இருக்குது?
ஓ, ஒரு நாள் வரக்கூடிய மாதிரி
சரி, நீங்க என்ன வேலை செய்யறீங்களா அண்ணா?
தோட்டம்.
தோட்ட வேலை. அது ஏன் என்ன சலிச்சுக்கணும்னு சொல்றீங்க? தோட்ட வேலை என்ன அவ்வளவு பெருமையா சொல்லணும்.
சலிச்சு கொண்டு இல்லை, அதான் எங்கட தோட்டக்காரங்க பிறரை மதிக்கிறது இல்லை.
என்னென்ன மதிக்கிறது அவையில் இல்லைன்னா நாங்கள் இல்ல.
அது சரி, அந்த விஷயம் தெரியுது இல்லை எல்லாருக்கும்.
உண்மைதான் உண்மைதான். ஆனா தெரியும் கட்டாயம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தெரியும் என்ன விலைவாசி எல்லாம் கூட்டிட்டுது.
தோட்டக்காரர் இருந்தால் தான் நாட்டில் மக்களை உயிர் வாழக்கூடிய மாதிரி இருக்கு. அது சில பேர் விளங்குது இல்லைன்னா தோட்டக்காரன்னு சொன்னால் இலக்காரன். இப்போ கூடுதலாக வந்து இப்போ சம்பந்தம் பேசுகிற பொம்பளை தேடின்னு போயிருக்கே தோட்டக்காரன் அப்படின்னா வேணாம், அந்த கட்டத்துக்கு வந்துட்டு
உங்களுக்கு அப்படி நடந்திருக்காண்ணா?
இல்லை, எங்களுக்கு இல்லை, எங்கள் ஊரில் அப்படிதான் நடந்திருக்கு.
சரி அண்ணா, நீங்க கவலைப்படாதீங்க. சரி, இப்ப நீங்க கோயிலுக்கு ஒவ்வொரு நாளும் வாரேன்னு சொல்றீங்க. நீங்க சின்ன வயசுல இருந்து அப்படியே வந்திருப்பீங்க. எத்தனை வயசுல இருந்து நீங்க வர தொடங்கிருக்கீங்க கோயிலுக்கு?
நாங்கள் 15 வயசுல இருந்து இடம்பெயர்ந்து வந்து நாங்கள் 15 வருஷமா இந்த தெல்லிப்பழை தான் பிரச்சனை வெளியில போய் 2000ஆம் ஆண்டுல இருந்து இருக்க வந்துட்டோம் ஊருக்கு.
15 வயசுல இருந்து வாரீங்க. நீங்க எந்த இடம்? வந்துட்டீங்க. சரி, ஓகே. இப்ப நீங்க 15 வயசுல இருந்து இங்க வாரணும்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிட்டீங்க இந்த கோயில், அந்த அப்ப இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கு?
சொல்ல முடியாத அளவுக்கு வளர்ச்சியில் இருக்குது.
அமோக வளர்ச்சி.
அம்மா வளர்ச்சியில் இருக்குது. ஏன்னா நாங்கள் முதல் வந்த பொழுது அந்த முன்வாசல் கோபுரம் மட்டும்தான் இருந்தது. இந்த கொட்டகை எல்லாம் இப்படியான இதில் இல்லை. இப்போ எல்லாம் மாறி இப்போ கோயிலே இப்போ எங்களுக்கு போன வருஷம் வந்தாக்க இந்த வருஷம் பிறகு கோயில் ஒரு வித்தியாசமா இருக்கு. இந்த கோயில் தானோன்ற சந்தேகம் எங்களுக்கு எழும்புது. என்ன பக்கத்துல இருக்கிறோம்
அம்மா சொல்லுவா, இது நான் தான் வா கொண்டு. சரி, ஓகே. இந்த முறை என்ன மாதிரி என்ன மக்கள் என்ன நாங்க ஆக்கள்கிட்ட கேட்கும்போது சொல்லிட்டு என்னடா போன முறை எப்படி இந்த முறை குறைவா இருக்கணும் மக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
அப்படி
உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது?
போன முறையை விட இந்த முறை குறைவுன்னு சொல்லல. போன முறை வந்து எங்கட இந்த கோயில் வந்து சன்னதி கோயிலோட சேர்ந்து வாரது, இப்போ nallur திருவிழா எல்லாம் சேர்ந்து வாரது, அதால மக்கள் குறைவு. இப்போ தேர் தான் கூடுதலாக வாரது. இப்போ இது சாதாரண திருவிழாக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு மக்கள் கூடுதலாக தான் இருக்கு.
இருக்குது. என்னடா சன்னதி நல்லூர் எல்லாம் முடிஞ்சதுதானே?
எல்லாம் முடிஞ்ச வாடியால்
ஆனா வல்லிபுர கோயில் தான் நடந்துட்டு இருக்குது. போவீங்களா அங்கேயும்? ஓ, நாங்க போகாமலாங்க. சரி, ஓகே. என்ன இங்க அன்னதானம் எல்லாம் நீங்க சாப்பிட்டு போறீங்களா?
சாப்பிடலாம். நாங்கள் போகிறதில்ல சாப்பிட அதான்
ஏன் என்ன காரணம்? கோயிலுக்கு வந்துட்டு அம்மாவோட சாப்பாடு சாப்பிடாம போறது?
சும்மா சாப்பிட நாங்கள் மட்டும்தான் கிழமை நாளில் வரைக்கும் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
திருவிழா நேரத்தில் வெளியிற ஆக்களுக்கு இடம் கொடுக்கத்தானே வேணும், நாங்கள் விட்டு கொடுக்கத்தானே வேணும்.
சரி. உங்களோட நல்ல நல்ல மனசுக்குன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. சரிதானே? சரிண்ணா, நன்றி அண்ணே.
நன்றி.
நன்றி. பாருங்க, அன்னதானத்துக்கு எவ்வளவு லைன்ல நிக்கிறாங்க. இங்க இப்படியே போய்க்கொண்டே இருக்குது. இதை விட பின்னுக்கு அவ்வளவு லைன்ல நிக்கிறாங்க தெரியுமா? இங்க இப்படியே போய்க்கொண்டே இருக்குது.
ஓகே, இப்ப நாங்க சாப்பிட்டோம். இப்ப என்னன்னு சொன்னா இங்க வந்து கடைகள் போட்டிருக்காங்க. அப்ப கடைகள்ல என்ன மாதிரி என்னென்ன போட்டிருக்கிறாங்க, அங்க விட சனம் இங்க இருக்கிற மாதிரி எனக்கு விளங்குது.
அதுதான் இல்ல, என்ன காரணம் தெரியுமா? சாப்பிட்டுட்டு எல்லாருமே இந்த பதிலாம் வரணும். சாப்பிட்டு எல்லாருமே இதெல்லாம் அப்படி வாரணும், அப்படியே கடைக்குள்ளேயும் அப்படி நின்றுட்டு வந்துட்டோம்.
இப்ப சின்ன பிள்ளைல கூட்டிட்டு போறாங்களா, பார்த்த உடனே ஆமா ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு குழஞ்சிருங்க.
எனக்கு அது மாதிரி போய் பாப்போம் ஏதாவது.
இங்க செயின்கள் இங்கே இருக்கு. சுபி இங்க சுவி மஞ்சள் கலர் இல்ல சுவி, நீ இந்த கலர்கள் இல்ல போடுற, நீ இந்த நீல கலர், இந்த இப்படியான கலர் போடுற நீ. அப்ப உனக்கு இது ஓகே இருக்கு. நல்லா எல்லா கலரும் நல்லா இருக்கு. எல்லாமே 500 ரூபா தான் வாங்கலாம். குட்டி குட்டி செயின்கள் இருக்குந்தா பணம். இதுகள் என்ன விலை? என்ன 500 ரூபா. இதுகள் 600 ரூபாவா?
சும்மா நார்மலா சாரி கட்டி
இங்க இதை நான் காட்டவா உங்களுக்கு? இங்க இதுவும் திருப்பி சுவீர காதையும் பாத்தீங்க, அதே மாதிரி இருக்குது.
ஓகே, ஒரு மாதிரி திருவிழா முடிஞ்சிட்டு நாங்க அந்த கொஞ்சம் கச்சா வாங்கியிருக்கிறோம். அதை சாப்பிட்டு அப்படியே போவோம்ண்டு. என்ன பாக்குற?
எல்லாம் கரைஞ்சு விட்டது. அதுதான் நான் இருக்கேன் பார்த்தேன்னா
அதான் எனக்கு விளங்குது, கொஞ்சம் லைட்டா கரைஞ்ச மாதிரி தான் இருக்கு. முழுசா கரைஞ்சு ஊத்த கடி வீட்டை போயிருவோம்.
ஹலோ, ஐஸ்கிரீம் கூட உருவுதானே, நல்லது இல்லாம அப்படித்தான்.
ஓ, அப்படி சொல்லலாம். சரி, ஓகே. இந்த காணொலி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இனி தொடர்ந்து எங்களுடைய சேனல்களை வர வீடியோக்களையும் எல்லாரும் பாருங்க.
என்ன தெல்லிப்பளை கோயிலுக்கு நிறைய பேர் வரணும்னு எதிர்பார்ப்பினோம். அது எல்லாருமே என்ன எதிர்பார்ப்பு என்னண்டா, துர்க்கி அம்மாங்களை அழைச்சாதான் நாங்க போகலாம் அப்படின்னு சில பேருக்கு இருக்கும். அவ்வளவு கஷ்டப்பட்டு வரவினோம், ஆனா அவையிலால கோயிலுக்கு வரையலாம் இருக்கும். ஆனா உண்மையா வராதாக்களுக்கு நாங்க காணொலி எடுத்திருக்கோம். நீங்க எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த காணொலி பிரயோசனமா இருக்கும். மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ். பாய்.
நான் உங்கள் சுபி. டாடா.